சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதா வசனத்தை வாசிப்போம் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக் கொள்வார் அன்பான பார்த்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே நம்ம எல்லா ஜபமும் கேட்கப்படுதா என்று கேட்டால் சில ஜபத்துக்கு நம்ம பதில் வருவதே இல்லை இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பாவம் செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை தேவன் குமாரனை தவிர நம்ம குறியுள்ள தான் ஆனாலும் நம்ம ஜபிக்கும் போதோ நம்முடைய அனுசமத்திற்கும் போதோ ஏன் நம்ம ஜெபம் கேட்கப்படலைன்னா ஜெபிக்கும் போது நம்ம பழைய சுவாமங்களை வேதம் சொல்கிற கிறிஸ்துவுக்குள் வந்தால் பழையதெல்லாம் ஒளிந்தன எல்லாம் புதிய சொன்னியாக ஏன் ஜபம் கேட்கப்படவில்லை நம்ம பார்க்க போகிறோம் எடுத்து வாசிப்போம் ஏசையா ஒன்பதாம் அதிகாரம் வாசிப்போம் உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிக்கொடாதபடிக்கு படிக்க அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது நம்ம அதே இடத்துல நம்ம ஜெபி பண்ண உபவாசம் ஆனாலும் உங்க ஜெபம் கர்த்தருடைய முகங்கள் மறைக்கப்படணும் பாவம் சில பேர் சொல்லுவாங்க என் பாவத்தை மன்னியும் என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுவார்கள் என்ன பாவத்திலும் இருக்கிறோம் அந்த பாவத்தை சொல்லி இன்னைக்கு அறிக்கை செய்யல எடுத்து வாசிங்கள் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று வாசிப்போம் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் நம்ம என்ன பாவத்தில் செய்கிறோமோ அந்த பாவத்தை சொல்லி நம்ம அறிக்கை செய்யணும் நம்ம என்னென்ன குறைகள் நம்ம இருக்குது நம்மளுக்கு தெரியும் அப்போ அந்த குறை சொல்லி ஒருவேளை நான் கோவப்படுறேன் நான் மதுமானம் குடிக்கிறேன் நான் சிகரெட் குடிக்கிறேன் நான் பாவம் செய்கிறேன் நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேன் அசுத்தமான வார்த்தையில் பேசுகிறேன் நீங்கள் சொல்லி அதை அறிக்கை செய்யணும் தன் பாவத்தை சொல்லி அறிக்கை செய்யுங்க இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை எஞ்சம் கேட்கப்படாத காரணமே உங்களுடைய பாவங்கள்லாம் அது நினைக்கப்படும் அப்போது வேதம் சொல்லுறது எபிசேர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வருஷத்திலும் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் பக்தி விதிகளான வார்த்தைகளே பேச கடவுது அப்போ கோபம் வரும்போது என்ன செய்கிறோம் சில தவறான வார்த்தைகள் நம்ம பேசுகிறோம் கோபம் மன்னிக்காத சுவாமங்கள் பொய் சொல்கிறது இதை மூன்றுமே ஒரு மோசமான காரியம் அப்போ இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலே ஏன் என் ஜமம் கேட்கப்படலை ஏன் என் கண்ணீர் மாறலை அப்படின்னா குறை தான் இருக்குது சரிங்களா உங்கள் குறைவலை நிறைவாக்கி கத்தர் தருவா ஒருவேளை நீங்க மனுஷன் போய் அழுகாதீங்க ஐயோ நான் பாவம் இருக்கிறேனே அதே மாதிரி நாலு பேர் சொல்லி அறிக்கை செய்ய வேண்டாம் நீங்க ஆண்டு சமூகத்தில் ஒரு மணமாய் நீங்க ஜெபிக்கும் போதுதான் கத்தர் உங்க பாவங்களை அறிக்கை செய்யும் போது அது திரும்ப அந்த பாவத்தை மீறி செய்யக்கூடாதுங்க நீங்க செய்யக்கூடாது நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் உங்க இன்னைக்கு கேட்கப்படாத காரணம் ஆண்டு சமூகத்தில் ஒரு மனமாய் ஜெபிங்க கர்த்தர் கண்ணீரை தேவன் ஆனந்த களிப்பாக மாற்றி கொடுப்பார் மீண்டும் அதே வசதை வாசிப்போம் சங்கீதம் ஆறு ஒம்போதையத்தை வாசிப்போம் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் ஆமேன் கண்கள் மூடி நம்ம ஜெயப்பிப்போம் ஆண்டவரே என் ஜெபம் ஏன் கேட்கப்படலை என் உபவாசம் ஏன் எனக்கு கேட்கப்படலை அநேகர் வந்து தினந்தோறும் ஆண்டூர் சம்பத்தத்தை உட்காந்துருக்காங்கப்பா ஆனால் நான் என்ன பாவம் செய்ய தெரியாம அறியாம அவங்க பாவம் செய்கிறாங்கப்பா என் பிள்ளைகளுக்கு நன்மை தீமை உண்டாக ஞானத்தை கொடுங்கப்பா இதை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் பழைய சுவாபத்தை கோபங்கள் பொய் பிடிவாதம் தர்க்கம் அதை மாற்றி ஆண்டவரே நீங்கள் நீங்க அந்த பூமியில வந்தது போல என் பிள்ளைகளுக்கு ஒரு மனத்தின் ஆவி கொடுங்க அன்பை கொடுங்க ஆசைவதிங்க வேலைப்படுத்து நாமத்தினால ஆமாம் அருமையான கத்திர தேவ ஜெயினமே நிச்சயமாக நான் சொல்கிறேன் இன்றைக்கி உங்கள் பாவங்களை அறுக்க செய்யுங்க உங்கள் ஜபத்துக்கு கத்தல் பதில் கொடுப்பார் ஆமேன்.